துளசி செடியானது இந்து மதத்தில் மிகவும் புனிதமான செடியாக கருதப்படுகிறது. இந்தச் செடியில் சாட்சாத் விஷ்ணுவும் லட்சுமியும் வசிக்கின்றனர். விஷ்ணு பகவான் துளசி தளங்கள் இல்லாமல் எந்த ஒரு நைவேத்தியத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை. துளசி விஷ்ணு பிரியா என்றும் அழைக்கப்படுகிறது. அதனால்தான் துளசியை வழிபடும் மனிதன் ஒருபோதும் வறுமையில் இருப்பதில்லை. அவனுக்கு ஒருபோதும் துர்க்கதி ஏற்படுவதில்லை. இப்படிப்பட்ட மனிதன் பெரும் பாவம் செய்தாலும் நரகத்திற்குச் செல்வதில்லை. துளசிக்கு வெறும் நீர் ஊற்றுவதால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இந்த கதை மூலம் தெரிந்து கொள்வோம். ஒருமுறை தேவி சத்யபாமா ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டாள், சுவாமி, நீங்கள் மூன்று உலகங்களுக்கும் அதிபதி. அப்படியிருந்தும் நீங்கள் ஏன் இந்த துளசி செடியை வழிபடுகிறீர்கள்? தினமும் அதற்கு ஏன் நீர் ஊற்றுகிறீர்கள்? இந்த செடிக்கு நீர் ஊற்றுவதன் மகத்துவத்தை நான் அறிய விரும்புகிறேன். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், தேவி சத்யபாமா, துளசி சாட்சாத் லட்சுமியின் வடிவம். அதை தினமும் வழிபடுவதால் கோடிக்கணக்கான நன்மைகள் உண்டு. வெறும் நீர் ஊற்றுவதால் மனிதனின் கோடிக்கணக்கான பாவங்கள் அழிந்து விடுகின்றன. துளசிக்கு நீர் ஊற்றுவதன் மகத்துவத்தைச் சொல்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு மிக பழமையான கதையைச் சொல்கிறேன். இந்த கதையின் மூலம் உன் கேள்விகள் அனைத்திற்கும் விடை கிடைக்கும். அதனால் இந்த கதையை கவனமாகக் கேள். ஸ்ரீ கிருஷ்ணர் மேலும் கூறினார், தேவி, இந்த கதையை யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு 100 வருடங்கள் துளசிக்கு நீர் ஊற்றிய பலன் கிடைக்கும். தேவி சத்யபாமா கூறினாள், பிரபு, இந்த கதையை நான் கட்டாயம் கேட்க விரும்புகிறேன். எனக்கு அந்த கதையைச் சொல்லுங்கள். நான் அதை முழு கவனத்துடன் கேட்பேன். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் தேவி சத்யபாமாவுக்கு துளசிக்கு நீர் ஊற்றுவதன் மகத்துவம் பற்றிய கதையைச் சொன்னார். தேவி சத்யபாமா, இந்த விஷயத்தில் ஒரு பழங்கால வரலாறு உண்டு. அது மிகவும் உன்னதமானது மற்றும் புண்ணிய பலனை தரக்கூடியது. முற்காலத்தில் அவந்திபுரியில் தனேஸ்வர் என்றொரு பிராமணன் வசித்தான். அவன் பிறப்பால் பிராமணனாக இருந்தாலும் செயலால் கெட்டுப்போன கபட எண்ணம் கொண்ட கம்பளம் மற்றும் தோல் பொருட்களை விற்று பணம் சம்பாதிப்பவன். மேலும் அதிகமாக பொய் சொல்பவனாகவும் இருந்தான். அவனது மனம் எப்போதும் தீய செயல்களிலேயே ஈடுபட்டிருந்தது. அவன் திருட்டு, விபச்சாரம், சூதாட்டம் ஆகியவற்றில் மூழ்கியிருந்தான். அவன் தன் வாழ்வில் ஒருபோதும் புண்ணியச் செயல்களைச் செய்ததில்லை, சாஸ்திரங்களை படித்ததில்லை, பூஜை புனஸ்காரங்களும் செய்ததில்லை. எப்போதும் மற்றவர்களின் சொத்தின் மீதுதான் அவனது மனம் இருந்தது. பகலில் பணம் சம்பாதித்து இரவில் விலைமாதர்களுடன் கழித்தான். இவ்வாறாக அந்த பாவியான தனேஸ்வர் பிராமணன் தன் வாழ்வை வெறும் பாவம் செய்வதிலேயே கழித்தான். அவன் தன் வாயால் ஒருபோதும் விஷ்ணுவின் நாமத்தைச் சொல்லவில்லை. ஒருபோதும் தெய்வங்களை வணங்கியதில்லை.
இவ்வாறாக பாவம் செய்து கொண்டே அவனுக்கு பல வருடங்கள் கழிந்தன. பின்னர் அந்த தனேஸ்வர் பிராமணன் வியாபாரம் செய்வதற்காக மாஹிஷ்மதிபுரிக்குச் சென்றான். அந்த நகரத்தின் அருகே நர்மதா நதி பாய்ந்தது. அந்த இடத்தில் அந்த நதியில் நீராடுவதற்காக தூரத்து இடங்களிலிருந்தும் மக்கள் வந்தனர். அந்த பிராமணன் அதே நதிக்கரையில் இருந்த ஒரு ஆசிரமத்தில் தங்கினான். அந்த ஆசிரமத்தில் பல அறிஞர்களான பிராமணர்கள் புராணங்களை படிப்பதிலும் விஷ்ணு பகவானை புகழ்வதிலும் ஈடுபட்டிருந்தனர். அந்த பாசாங்கு தனேஸ்வனும் வேஷமிட்டு அவர்களுடன் அங்கேயே தங்கினான். அந்த அறிஞர்களான பிராமணர்களுடன் தங்கியதால் அவனுக்கும் ஸ்ரீ ஹரி விஷ்ணுவின் நாமங்களை கேட்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவன் அந்த இடத்தில் ஒரு மாதம் தங்கினான். அங்கு வந்தவர்கள் பசுக்களை வணங்கி பிராமணர்களுக்கு உணவு படைத்தபோது அந்த பாவியான பிராமணனும் அவர்களுடன் அமர்ந்து உணவு உண்டு கடவுளின் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டான். அங்கேயே அந்த ஆசிரமத்தில் ஒரு துளசிச் செடி இருந்தது. அந்த பிராமணன் வேண்டுமென்றோ அல்லது அறியாமலேயோ அந்த துளசிச் செடிக்கு நீர் ஊற்றினான். தான் என்ன செய்கிறோம் என்ற எண்ணமே அவனுக்கு இல்லை. தினமும் காலையில் எழுந்து பாத்திரத்தில் நீர் எடுத்து துளசிச் செடியில் ஊற்றிக் கொண்டே இருந்தான். ஒருநாள் அவன் ஆசிரமத்தில் படுத்திருந்த போது ஒரு பாம்பு அங்கே வந்தது. அந்த பாம்பு தூங்கிக் கொண்டிருந்த அவனை தீண்டியது. அந்த பாவியான பிராமணன் தூக்கத்திலேயே இறந்துவிட்டான். காலையில் மற்ற பிராமணர்கள் அவனை மயக்க நிலையில் பார்த்தபோது அவர்கள் அவன் வாயில் துளசி இலை மற்றும் துளசி நீரை ஊற்றினர். பின்னர் அனைத்து பிராமணர்களுக்கும் அவன் இறந்துவிட்டது தெரிந்தது. அந்த பாவியான பிராமணன் இறந்த பிறகு அந்த இடத்தில் யமதூதர்கள் தோன்றி அவனை பிடித்து யமலோகம் கொண்டு செல்ல ஆரம்பித்தனர். வழியில் செல்லும்போது அந்த பிராமணன் புலம்ப ஆரம்பித்தான். யமதூதர்களிடம், யமதூதர்களே, என்னை எங்கு அழைத்துச் செல்கிறீர்கள்? நான் ஏன் இறந்தேன் என்று கேட்டான். அப்போது யமதூதர்கள் கூறினர், அடப்பாவியான பிராமணா, நீ பிறந்தது முதல் இறக்கும் வரை பெரும் பாவங்கள் செய்திருக்கிறாய். உன் பாவங்கள் காரணமாகவே ஒரு கருநாகம் உன்னை கடித்து உன் மரணம் நிகழ்ந்தது. இப்போது நாங்கள் உன்னை யமலோகம் அழைத்துச் செல்கிறோம். அங்கு யமராஜன் உன் பாவச் செயல்களின் கணக்குகளைப் பார்த்து நிச்சயமாக உன்னை நரகத்தில் தள்ளுவார். பின்னர் அந்த பிராமணன் சத்தமாக புலம்ப ஆரம்பித்து யமதூதர்களிடம் மன்னிப்புக் கோரினான். ஆனால் யமதூதர்களுக்கு அவன் மீது சிறிதும் இரக்கம் வரவில்லை. அவர்கள் அவனை அடித்துக் கொண்டே யமலோகம் அழைத்துச் சென்றனர். மகாராஜா, இந்த பிராமணன் சிறுவயதிலிருந்து இறப்பு வரை பாவம் மட்டுமே செய்துள்ளான். அவன் எந்த புண்ணியச் செயலையும் செய்ததில்லை. இவன் பாவத்தின் உருவமே. இவனை கல்பகாலம் நரகத்தில் தள்ள வேண்டும். பின்னர் யமராஜன் கூறினார், தூதர்களே, வாழ்நாள் முழுவதும் பாவம் செய்த இந்த பாவியான பிராமணனை தூக்கிச் சென்று கும்பீபாகம் என்ற நரகத்தில் தள்ளுங்கள்.
யமராஜனின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட யமதூதர்கள் சிரித்துக்கொண்டே அந்த பாவியான பிராமணனை அழைத்துச் சென்றனர். அவனை தடியால் அடிக்க ஆரம்பித்தனர். இதனால் அந்த பிராமணனின் தலை உடைந்தது. அவர்கள் அவனை கும்பீபாகம் என்ற நரகத்திற்கு அழைத்துச் சென்றனர். அந்த பயங்கரமான நரகத்தில் கொதிக்கும் எண்ணெயுடன் பெரிய பானைகள் இருந்தன. அவற்றின் அடியில் பயங்கரமான நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. பின்னர் யமராஜனின் தூதன் அந்த பிராமணனை அந்த கொதிக்கும் எண்ணெயில், பாபியான அந்த பிராமணனை யமதூதர்கள் குதிக்கும் எண்ணெய் நிறைந்த கொப்பரையில் தள்ளினர். ஆனால் அவன் அதில் விழுந்ததும் கொதித்துக் கொண்டிருந்த எண்ணெய் சட்டென்று குளிர்ந்து போனது. இந்த விசித்திரமான நிகழ்வைக் கண்ட யமதூதன் பெரும் ஆச்சரியமடைந்தான். இப்படி ஒரு சம்பவம் இதற்கு முன் ஒருபோதும் நடந்ததில்லை. அவன் எண்ணற்ற பாவிகளை அந்த கொப்பரையில் தள்ளியிருக்கிறான். அவர்கள் அனைவரும் கொதிக்கும் எண்ணெயில் விழுந்து துடித்துப் போவார்கள். ஆனால் இந்த பிராமணன் விழுந்ததும் எண்ணெய் திடீரென அமைதியாகி குளிர்ந்துவிட்டது. இந்த அதிசயத்தைக் கண்ட யமதூதன் மின்னல் வேகத்தில் யமராஜனிடம் ஓடினான். யமராஜன் கேட்டார், என்ன விஷயம் தூதனே, இவ்வளவு வேகமாக ஏன் ஓடி வருகிறாய்? அப்போது அந்த தூதன் கூறினான், யமராஜா, நீங்கள் கும்பீபாகம் நரகத்தில் தள்ளும்படி சொன்ன அந்த பிராமணனை நாங்கள் அதில் தள்ளியதும் நரக நெருப்பு அணைந்துவிட்டது. கொதித்துக் கொண்டிருந்த எண்ணெயும் குளிர்ந்துவிட்டது. அப்போது யமராஜன் கூறினார், தூதனே, இது மிகவும் விசித்திரமான நிகழ்வு. இப்படி இதற்கு முன் ஒருபோதும் நடந்ததில்லை. யமராஜன் சிந்தித்துக் கொண்டிருக்கும்போது தேவ ரிஷி நாரதர் அங்கு வந்தார். தேவ ரிஷி நாரதரைக் கண்ட யமராஜன் மிகவும் மகிழ்ந்து அவரை வணங்கி வரவேற்றார். பின்னர் யமராஜன் நாரதரிடம் கூறினார், தேவரிஷி, நீங்கள் சரியான நேரத்தில் வந்திருக்கிறீர்கள். இன்று ஒரு பெரும் பாவியான பிராமணனை கும்பீபாகம் நரகத்தில் தள்ளினோம். ஆனால் அவன் விழுந்ததும் நரக நெருப்பு குளிர்ந்துவிட்டது, கொதிக்கும் எண்ணெயும் குளிர்ச்சியானது. அப்போது தேவ ரிஷி நாரதர் யமராஜனிடம் கூறலானார், தர்மராஜா, நீங்கள் கும்பீபாகம் நரகத்தில் தள்ளிய அந்த பிராமணன் நரகத்தில் தள்ளப்படத் தகுதியற்றவன். ஏனென்றால் இந்த பிராமணன் அறியாமலேயே ஒரு செயலைச் செய்துள்ளான். அது நரகத்தையே அழிக்கும் வல்லமை கொண்டது. புண்ணியவான்களுடன் வாழ்பவனுக்கு அவர்களது புண்ணியத்தின் ஒரு பகுதி நிச்சயம் கிடைக்கும். இந்த பிராமணன் ஒரு மாதம் விஷ்ணு பகவானின் பக்தர்களுடன் வாழ்ந்துள்ளான். இந்த ஆசிரமத்தில் இருந்தபோது தினமும் துளசிக்கு நீர் வார்த்துள்ளான். அதனால்தான் இவன் மிகப்பெரிய புண்ணியவானாக மாறிவிட்டான். இவனுடைய எல்லா பாவங்களும் அழிந்துவிட்டன. இந்த பிராமணன் இப்போது விஷ்ணு லோகம் செல்லத் தகுதியானவன் ஆகிவிட்டான். இந்த பிராமணன் அறியாமலேயே பிறவி பிறவியாக மனிதர்களுக்கு கிடைக்காத புண்ணியத்தை பெற்றுள்ளான். அதனால் இவனை நரகத்தில் துன்புறுத்த வேண்டாம். இந்த பிராமணனின் பாவங்களுக்கு இவனுக்கு இவ்வளவு தண்டனை போதும். இவனை நரகலோகத்தை தரிசிக்கச் செய்யுங்கள். தூதர்களே, இந்த பிராமண மகாத்மாவை கூட்டிச் சென்று அனைத்து நரகலோகங்களையும் தரிசிக்கச் செய்யுங்கள்.
பின்னர் யமதூதர்கள் அந்த பிராமணனை அழைத்துச் சென்று அனைத்து நரகலோகங்களையும் தரிசிக்கச் செய்தனர். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி சத்யபாமா, இவ்வாறாக யமதூதர்கள் அந்த பிராமணனுக்கு அனைத்து நரகலோகங்களையும் தரிசிக்கச் செய்து யக்ஷ லோகத்திற்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் அந்த பிராமணன் ஒரு யக்ஷனாக மாறினான். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தேவி, தாவரங்களில் எனக்கு துளசி பிரியம், மாதங்களில் கார்த்திகை மாதம் பிரியம், திதிகளில் ஏகாதசி பிரியம், க்ஷேத்திரங்களில் எனக்கு துவாரகை பிரியம். அதனால்தான் தினமும் துளசியை வழிபடுபவனும் துளசிக்கு நீர் ஊற்றுபவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த மனிதனுக்கு ஒருபோதும் துர்கதி ஏற்படுவதில்லை. அவன் ஒருபோதும் நரகத்தில் விழுவதில்லை. துளசி செடி எந்நாளும் பசுமையாக இருக்கும் வீடுகளில் சுகம், சாந்தி, செழிப்பு நிலைத்திருக்கும். விஷ்ணு பகவானின் வழிபாட்டிலும் அவருக்கு படைக்கப்படும் நைவேத்தியத்திலும் துளசி இலைகள் கட்டாயம் இருக்க வேண்டும். ஏனெனில் துளசி இலைகள் இல்லாமல் விஷ்ணு பகவான் எந்தவிதமான நைவேத்தியத்தையும் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே ஒவ்வொரு வீட்டிலும் துளசி செடி கட்டாயம் இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் துளசி இருந்தால் சுகம், சாந்தி மற்றும் செழிப்புக்காக துளசிக்கு நிச்சயம் சௌபாக்கிய சுந்தரி, சௌந்தரியமான பெண்ணின் அலங்காரப் பொருட்கள் அணிவிக்க வேண்டும். துளசி செடி சௌபாக்கிய சுந்தரி இல்லாமல் முழுமையற்றது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். துளசி வெறும் செடி அல்ல, அவள் ஒரு தேவி, விஷ்ணுவின் மனைவி. எனவே துளசிக்கு சௌபாக்கிய சுந்தரி கட்டாயம் அணிவிக்க வேண்டும். இதனால் கணவன் மனைவி இடையே அன்பும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். வீட்டில் உள்ள பெண்கள் எப்போதும் மாங்கல்யத்துடன் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். துளசிக்கு திருமணம் செய்வதும் கட்டாயம். இதனால் மனிதனின் அனைத்து துக்கங்களும் முடிவுக்கு வரும். உலக வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். துளசி செடிக்கு அருகில் கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. துளசிக்கு அருகில் கவனக்குறைவாகவும் காலணிகள் அல்லது விளக்குமாறு மற்றும் துடைப்பம் வைக்கக்கூடாது. இது பாவம் என்று கருதப்படுகிறது. துளசி செடி இருக்கும் இடத்தைச் சுற்றி துப்புவது பெரும் துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். துளசிக்கு அருகில் நீர் நிரம்பிய பாத்திரத்தையும் வைக்கக்கூடாது. துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றிய பிறகு தீபத்தை அங்கிருந்து அகற்றிவிட வேண்டும். ஏனெனில் துளசிக்கு அடியில் அணைந்த தீபத்தை வைத்திருப்பது அசுபமாக கருதப்படுகிறது. துளசி செடி இருக்கும் இடத்தை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எனவே துளசி செடியின் அருகை சுத்தமாக வைத்திருப்பதை வழக்கமாக கொள்ளுங்கள். துளசி செடியில் சிவலிங்கம் மற்றும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. மேலும் துளசி தொட்டியில் வேறு எந்த வகையான செடியையும் நடுவது அசுபமானது. துளசி செடிக்கு அருகில் துணிகளை காயப்போடக்கூடாது. இல்லையெனில் அழுக்கு நீர் துளசி செடியில் படரலாம்.
துளசி செடியை நகங்களால் உடைக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதனால் துளசி அவமதிக்கப்படுகிறது. துளசி இலைகள் காய்ந்து விழுந்தால் அவற்றை குப்பையில் எரியக்கூடாது. அந்த இலைகளை துளசி மண்ணிலேயே புதைக்கலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசிக்கு நீர் ஊற்றவும் கூடாது. மற்ற நாட்களில் தவறாமல் தினமும் காலையில் துளசிக்கு நீர் ஊற்ற வேண்டும். மாலையில் ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். பெரும்பாலும் பெண்கள் குளித்த பிறகு தங்கள் தலைமுடியை திறந்து வைத்தவாறே துளசிக்கு நீர் ஊற்றுவார்கள். இது தவறு. பெண்கள் எப்போதும் தங்கள் தலைமுடியை கட்டி நெற்றியில் குங்குமம் வைத்துக்கொண்டே துளசிக்கு நீர் ஊற்ற வேண்டும். இப்படிச் செய்தால் துளசியின் ஆசீர்வாதம் கிடைக்கும். துளசி செடி வைப்பதற்கான வழிகாட்டுதல்கள். வீட்டில் துளசி செடி வைக்கும்போது அதற்கு அசுத்தமான மண்ணை பயன்படுத்தக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சுடுகாட்டு மண்ணையோ அல்லது அசுத்தமான இடத்தின் மண்ணையோ துளசி செடிக்கு ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. அப்படிச் செய்தால் துளசி அன்னை கோபித்துக் கொண்டு வாடத் தொடங்குவார். துளசி செடியை ஒருபோதும் அசுத்தமான இடத்தில், அதாவது கழிவுநீர் சாக்கடை அல்லது குளியலறைக்கு அருகில் வைக்கக்கூடாது. இல்லையெனில் அசுத்தமான நீர் துளசி செடியில் படலாம். இது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. துளசி செடி காய்ந்து போவதன் தாக்கம். வீட்டில் துளசி செடி ஒருபோதும் காய்ந்து போகக்கூடாது. துளசி செடி காய்வது அகால மரணத்தின் அறிகுறி என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வீட்டில் துளசி செடி காய்ந்துவிட்டால் அந்த வீட்டின் சுகபோகங்களும் செழிப்பும் அழியும். காய்ந்த துளசியில் மகாலட்சுமி வாசம் செய்வதில்லை. துளசி செடி பராமரிப்பில் தவிர்க்க வேண்டியவை. சாஸ்திரங்களின்படி மாதவிடாய் காலங்களில் பெண்கள் துளசி செடிக்கு நீர் ஊற்றவோ துளசியை தொடவோ கூடாது. குளிக்காமல் துளசிக்கு நீர் ஊற்றக்கூடாது. காலணிகள் அணிந்து கொண்டும் துளசிக்கு நீர் ஊற்றக்கூடாது. துளசிக்கு நீர் ஊற்றும்போது அந்த நீர் உங்கள் கால்களில் படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இது துளசிக்கு அவமரியாதையாகும். துளசி தரிசனத்தின் பலன்கள். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார், தினமும் துளசியை தரிசிப்பதன் மூலம் மனிதன் சொர்க்கத்தை அடைகிறான். துளசி இலைகளை உட்கொள்வதன் மூலம் அவனுடைய எல்லா பாவங்களும் அழிந்து விடுகின்றன. துளசி செடியின் திசை மற்றும் அருகில் வைக்கக்கூடாதவை. துளசி செடியை எப்போதும் வீட்டின் முன் வைக்க வேண்டும். இதை கிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைப்பது மிகவும் சுபமானது. துளசிக்கு அருகில் பாலைவனத் தாவரங்களை வைப்பது மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. அத்தகைய தாவரங்கள் எதிர்மறை ஆற்றலை வெளியிடுகின்றன. சாஸ்திரங்களில் பசுமையான மொட்டுகள் இல்லாத முட்கள் கொண்ட தாவரங்களை துளசிக்கு அருகில் ஒருபோதும் வைக்கக்கூடாது என்று கூறப்பட்டுள்ளது. துளசி மற்றும் வாழை மரத்தின் சிறப்பு. சாஸ்திரங்களில் வாழை மரத்திற்கு ஒரு சிறப்பு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது.
துளசிக்கு அருகில் வாழை மரத்தை நட்டால் பல மடங்கு அதிக பலன்கள் கிடைக்கும். வாழை மரத்தில் விஷ்ணு பகவான் வாசம் செய்கிறார். இதை துளசிக்கு அருகில் வைப்பதால் வீட்டில் சுகபோகங்களும் செழிப்பும் பெருகும். துளசி செடியில் சாளக்கிராமம் வைப்பதன் மகிமை. துளசி செடியில் சாளக்கிராமத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். துளசி தொட்டியில் சாளக்கிராமத்தை வைப்பதன் மூலம் துளசியின் சுபமான விளைவுகளை நீங்கள் மேலும் அதிகமாக காண்பீர்கள். சாளக்கிராமம் விஷ்ணு பகவானின் உருவமற்ற வடிவமாக கருதப்படுகிறது. இது ஒரு கருப்பு நிறக்கல். இது தனித்துவமானதாகவும் மதிப்புமிக்கதாகவும் கருதப்படுகிறது. இதை துளசி தொட்டியில் வைத்தால் உங்கள் வீட்டிலிருந்து அனைத்து எதிர்மறை ஆற்றலும் அழிந்துவிடும். சாளக்கிராம பூஜைக்கான விதிமுறைகள். வீட்டில் ஒரே ஒரு சாளக்கிராமத்தை மட்டுமே வழிபட வேண்டும். புராணங்களில் விஷ்ணு பகவானின் சிலையை விட சாளக்கிராமத்தை வழிபடுவது பல மடங்கு சிறந்தது என்று கூறப்பட்டுள்ளது. சாளக்கிராமத்திற்கு சந்தனம் பூசி அதன் மீது ஒரு துளசி இலையை வைக்க வேண்டும். தினமும் சாளக்கிராமத்தை பஞ்சாமிர்தத்தால் நீராட்ட வேண்டும். இப்படிச் செய்வதால் அனைத்து பிறவிகளின் பாவங்களும் அழிந்துவிடும். சாளக்கிராமம் நேர்மறை மற்றும் தூய்மையின் சின்னமாகும். முடிவுரை இவ்வாறாக ஸ்ரீ கிருஷ்ணர் தேவி சத்யபாமாவுக்கு துளசிச் செடிக்கு நீர் ஊற்றுவதன் மகத்துவத்தையும் வீட்டில் துளசிச் செடி வைப்பதற்கான விதிகளையும் எடுத்துரைத்தார். இந்த கதை உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதை கருத்துக்களில் தெரிவிக்கவும். தகவல் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யவும். மேலும் கருத்துக்களில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஜெய் மா துளசி என்று கட்டாயம் எழுதவும். இது போன்ற ஆன்மீக தகவல்களைப் பெற இந்த சேனலுக்கு குழு சேருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.